மாமனார் கிட்ட மாட்டிக்கிட்டதை தெரிஞ்ச இன்னொரு ராய் ஏஜென்ட் இவனோட மாமனாரை கொலை பண்ணிடுறான். இப்ப தன்னாலதான் தன்னோட மாமனார் இறந்து போயிட்டாருன்னு இவன் குற்ற உணர்ச்சிக்கு ஆளாகிடுறான். அதே நேரம் அந்த ராய் ஏஜென்ட் கிட்ட ஏன் இப்படி பண்ணேன்னு சொல்லி இவன் சண்டை போட்டுட்டு இருக்கிறப்ப அங்க வந்து இன்னொரு ராய் ஏஜென்ட் இவங்க சண்டையை நிறுத்தி நம்மளோட மிஷனை முடிக்கணும் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துறாரு. இவங்க அந்த பாம் செய்யற லொகேஷனை கண்டுபிடிக்க யோசிச்சுட்டு இருக்கிறப்ப இவன் இவன் ஃப்ரெண்டு மூலமா மிலிட்டரிக்கு ஒரு ஸ்பெஷல் ஜாக்கெட் செஞ்சு கொண்டு போறதா இவனுக்கு தகவல் கிடைக்குது. இப்ப இவங்க ஆர்மி ஆபீசர் மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு அந்த வண்டியை தடுத்து நிறுத்தி அந்த ஜாக்கெட்டை செக் பண்ணா அது கதிர்வீச்சு படாம தடுக்கிறதுக்கான ஜாக்கெட்னு தெரிய வருது. அதோட அவங்க அதை எங்க கொண்டு போறாங்கன்னு இவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. இப்ப அந்த ஊருக்கு போய் பார்த்தா அந்த ஊரு ஃபுல்லா மிலிட்டரி ஆபீசர்ஸா இருக்காங்க. அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு போய் பாக்குறப்ப இவன் அதை தயாரிக்கிற இடத்துக்கு பக்கத்துல போயிடுறான். அதை போட்டோ எடுக்க போறப்ப ஒரு ஆர்மி ஆபீசர் இவனை புடிச்சிடுறாரு. இவன் ஆட தேடி வந்ததா சொல்லி ஒரு அந்த ஆர்மி ஆபீசர் கிட்ட இருந்து தப்பிச்சிடுறான். இப்ப இந்தியால இருக்கிற ஆபீசருக்கு இந்த விஷயத்த சொன்னா அவங்க சாலிடான ப்ரூஃப் வேணும்னு கேக்குறாங்க. என்ன பண்றதுன்னு யோசிச்ச இவனுக்கு அப்பதான் ஐடியா கிடைக்குது. மறுபடியும் அந்த ஊருக்கு போனவன் அங்க ஒரே ஒரு முடிவெற்ற கடை தான் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறான். இப்ப அந்த கடைக்கு வந்து முடிவெட்டுற அந்த ஆபீசரோட முடியை எடுத்து இந்தியாவுக்கு அனுப்பி வைக்கிறான். இப்போ அதை டெஸ்ட் பண்ணி பார்த்தா அதுல கதிர்வீச்சு இருக்கிறது தெரிய வருது. அதை வச்சு அந்த இடத்துல தான் நியூக்ளியர் பாம்பு செய்யறத அவங்க உறுதிப்படுத்துறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.